அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. அதிபரா டொனால்ட் Trump வெற்றி பெற்றுள்ள நிலையில வர ஜனவரி மாதம் அதிபரா பொறுப்பேற்க போறாரு Trump. இதற்கிடைப்பட்ட காலத்துல தனது குடியரசுக் கட்சி உறுப்பினர்கள்ல யாருக்கு எந்த பொறுப்பு அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து விவாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆஹ் தேர்தலுக்கு முன்பிலிருந்தே அதிகம் பேசப்பட்ட அந்த doge அமைப்புடைய தலைவரா Elon Musk மற்றும் விவேக் ராமசாமி ஆகியோரை நியமிச்சிருக்காரு Trump. அந்த doge அமைப்புனா என்ன, அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கறத பற்றி பார்க்கலாம். doge அப்படிங்கிறது டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி அப்படிங்கிறதுடைய சுருக்கம். இது அரசு அமைப்பு கிடையாது. இது அரசு நிர்வாகத்துக்கு வெளியிலிருந்து இயங்கக்கூடிய ஒரு திங்க் டேங்க் அமைப்பா விளங்குது. இந்த அமைப்புக்கு அரசு நிர்வாகம் பத்தின அனைத்து டேட்டாஸ், அரசுடைய செலவுகள், அந்த அனைத்து தரவுகளுமே வழங்கப்படும். இந்த தகவல்களை அடிப்படையாக வைத்து Elon Musk மற்றும் விவேக் ராமசாமி தலைமையிலான அந்த அமைப்பு அரசு நிர்வாகத்தை ஆராய்ந்து தேவையில்லாத விதிமுறைகளை எல்லாம் பயன்பாட்டிலிருந்து நீக்கிட்டு, தேவையற்ற செலவுகளை எல்லாம் நீக்கிட்டு அரசு அமைப்புகளை மறுசீரமைப்பு செய்யக்கூடிய முக்கியமான பணிகளை செய்வாங்க. இது தொடர்பா டொனால்ட் Trump ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, அமெரிக்காவின் தேச பக்தர் விவேக் ராமசாமி மற்றும் தி கிரேட் Elon Musk ஆகியோர் doge அமைப்புக்கு தலைமை தாங்குவாங்க அப்படிங்கிறத அறிவிக்கிறதுல நான் ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இரண்டு அற்புதமான அமெரிக்கர்களும் சேர்ந்து என்னோட நிர்வாகத்துக்கு ஒரு நல்ல பங்களிப்பை கொடுப்பாங்க. அரசாங்க அதிகாரத்துல நடக்கக்கூடிய முறைகேடுகளை அகற்றணும் அப்படிங்கிறதுக்காகவும், அதிகப்படியான விதிமுறைகளை குறைக்கிறதுக்கும், வீண் செலவுகளை குறைக்கிறதுக்கும், ஃபெடரல் ஏஜென்சிகளை மறுகட்டமைப்பு பண்றதுக்கும், தேவையில்லாம நேரம் பணம் வீணாகிறத தடுக்கிறதுக்கும் தான் இந்த துறை உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த துறைக்கு இவர்கள் இரண்டு பேர் தான் தலைமை தாங்குவாங்க. இந்த அமைப்புடைய செயல்பாடுகள் கண்டிப்பா அமெரிக்க அரசு நிர்வாகத்துல ஒரு ஷாக் வேவை உருவாக்கும். தேவையில்லாத செலவுகளை செய்யக்கூடிய அரசு அமைப்புகளுக்கும் அதிகாரிகளுக்கும் இந்த அமைப்பு ஒரு சிம்ம சொப்பனமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிக்கையில டொனால்ட் Trump அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. டொனால்ட் Trump ஐ பொறுத்த வரைக்கும் இந்த காலத்துல உருவாக்கப்பட்டிருக்கிற தி மேன்கட்டான் ப்ராஜெக்ட் அப்படின்னே அதை வந்து அழைக்கிறாரு. அதாவது அரசு கட்டமைப்பை சீர்திருத்தம் செய்யக்கூடிய அணு ஆயுதமா இந்த doge அமைப்பு இருக்கும் அப்படிங்கிறதுனாலதான் தி மேன்கட்டான் ப்ராஜெக்டோடு இதை வந்து ஒப்பிட்டிருக்காரு. இரண்டாம் உலக போரின் போது அமெரிக்கா அணு ஆயுதம் தயாரிக்கக்கூடிய திட்டத்துக்கு வைத்த பெயர் தான் தி மேன்கட்டான் ப்ராஜெக்ட். அமெரிக்க அரசு ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா சுமார் ஆறு புள்ளி ஐந்து ட்ரில்லியன் டாலர் அளவுல வரி பணத்தை செலவு பண்ணிட்டு இருக்காங்க. இதுல பெரும் பகுதி தேவையில்லாம தான் செலவாகிட்டு இருக்கு அப்படின்னு Trump அரசு சொல்றாங்க. இதை களைவதற்காகத்தான் இந்த doge அமைப்பை உருவாக்கப்பட்டிருக்கு. சேவ் அமெரிக்கா அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை கருத்தில் கொண்டுதான் இந்த துறையையே வந்து உருவாக்கி இருக்காங்களாம். அரசாங்கத்துல பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் சரியா பணிபுரியுறாங்களா, அவங்க வந்து எங்க தவறு பண்றாங்க, எதுக்கு அதிகமா நேரம் செலவிடுறாங்க, எங்கு அதிகமாக பணம் வீணடிக்கப்படுது அப்படிங்கறதையெல்லாம் கண்டுபிடித்து அவர்கள் மீது கண்டிப்பா elon musk வந்து ஆக்ஷன் எடுக்க முடியும். elon musk மற்றும் விவேக் ராமசாமி இவங்க ரெண்டு பேரும் பட்ஜெட் தாக்கல் தொடங்கி பல முக்கியமான முடிவுகளிலும் நேரடியாகவே பங்கேற்பாங்க. இது அரசோட நியமனத்துறை தான், அதிகாரப்பூர்வ துறை கிடையாது. இருந்தாலும் கூட அரசியலில் உள்ள பல நிர்வாகிகளையும் கூட elon musk வந்து விரைவிலேயே நீக்குவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ட்விட்டர் நிறுவனத்தை elon musk கையில் எடுத்த போதே அதுல இருந்து பலர் நீக்கப்பட்டாங்க. அதே மாதிரி அரசு நிர்வாகத்திலையும் பலரையும் நீக்குவார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தற்போது எழுந்திருக்கு. இதனால elon musk வரக்கூடிய நாட்கள்ல பல முக்கியமான முடிவுகளை கண்டிப்பா எடுப்பாரு. elon musk பொறுத்த வரைக்கும் இந்த முறை நேரடியா ட்ரம்புக்கு தேர்தல்ல ஆதரவு கொடுத்தாரு. ஒரு காலத்துல தீவிர ஜனநாயக கட்சி ஆதரவாளராக இருந்தவர் தான் elon musk. கடந்த சில ஆண்டுகளாகவே அவருடைய அரசியல் கொள்கை அப்படிங்கிறது வலதுசாரியா மாறிடுச்சு. முக்கியமா பல விஷயங்கள்ல தற்போதைய அதிபர் பைடனுக்கும் அதிபர் வேட்பாளர் கமலா ஹாரிஸுக்கும் எதிராக பல முடிவுகளையும் வந்து elon musk எடுத்திருக்காரு. அவங்கள கடுமையா எதிர்த்தும் பேசியிருக்காரு. இந்த முறை ட்ரம்ப்பை elon musk வந்து ஆதரிச்சிருக்காரு. elon Musk பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப்புக்கு வெறும் பிரச்சாரத்துக்கு மட்டும்தான் உதவி பண்ணியிருக்காரு அப்படின்லாம் கிடையாது. அவரை அதிபராக்குறதுக்கு தாராளமா நிதி உதவியும் பண்ணியிருக்காரு. ட்ரம்ப்பை முன்னிறுத்தி elon musk சமூக வலைதளங்கள்ல செய்த அந்த கேம்பெயின் எல்லாம் பார்க்கும்போதே தெரியும், அவர் ஒரு தொழிலதிபரா இல்ல ட்ரம்ப்புக்கு செக்ரட்டரியா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு அவருடைய பிரச்சாரம் இருந்தது. இப்போது அவர் செய்த உதவிக்கு கைமாறாதான் elon Musk தன்னுடைய அரசுல அந்த முக்கியமான பொறுப்பை வழங்கியிருக்காரு trump. அடுத்து விவேக் ராமசாமி, இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த அமெரிக்கர். இவங்களோட பெற்றோர் கேரளாவை சேர்ந்த தமிழ் பேசும் பிராமணர்கள். விவேக் ராமசாமியோட தந்தையுடைய பெயர் கணபதி ராமசாமி. அவர் பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில் இருக்கிற தேசிய தொழில்நுட்ப கல்லூரியில படிச்சுட்டு என்ஜினியரா பணிபுரிஞ்சிட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனத்துல என்ஜினியரா வேலை கிடைச்சு போய் ஒர்க் பண்ணியிருக்காரு. விவேக் ராமசாமியுடைய அம்மா பெயர் கீதா. இவங்க மைசூர் மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்துல படிப்பை முடிச்சுட்டு சைக்காட்டிஸ்டா வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. கேரளாவில் பாலக்காடு மாவட்டம் வடக்கஞ்சேரி பகுதியில இவங்க வசிச்சுட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா தான் அமெரிக்காவுக்கே குடிபெயர்ந்திருக்காங்க. விவேக் ராமசாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டுல அமெரிக்காவோட ஓஹியோல இருக்கக்கூடிய சின்சினாட்டி சிட்டியில வந்து பிறந்திருக்காரு. இந்து மதம் மீது அதிக நம்பிக்கை கொண்டவரா விவேக் ராமசாமி இருக்காரு. தற்போது அவர் பாத்தீங்கன்னா ஓஹியோவை தலைமையிடமா கொண்ட ஒரு பயோடெக் நிறுவனத்தையே வந்து நடத்திக்கிட்டு இருக்காரு. இவர் குடியரசு கட்சியில தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த கட்சி சார்பில் அதிபர் தேர்தலில் போட்டியிடுறதுக்கு ரொம்பவே ஆர்வம் காட்டினாரு. ஆனா கடைசி நேரத்துல டொனால்ட் ட்ரம்ப்புக்காக வேண்டி இந்த போட்டியிலிருந்தே அவர் வந்து விலகிட்டாரு. அதற்கு பிறகுதான் டொனால்ட் ட்ரம்ப்போடைய வெற்றிக்காக ரொம்பவே கடினமாக உழைத்தாரு விவேக் ராமசாமி. இதனாலதான் டொனால்ட் trump விவேக் ராமசாமிக்கும் எலான் மஸ்குக்கும் முக்கியமான பொறுப்பை வந்து வழங்கியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிற அறிவிப்பு வெளியான அடுத்த சில நொடிகள்லேயே elon musk மற்றும் விவேக் ராமசாமி இவங்க ரெண்டு பேருக்கும் ட்விட்டர்ல பல பரிந்துரைகளும் ஆலோசனைகளும் பாராட்டுகளும் குவிய தொடங்கிடுச்சு. ட்ரம்போட அறிக்கை வெளியானதுக்கு அப்புறமா Elon Musk தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் தலைமை ஏற்றிருக்கக்கூடிய அந்த doge அமைப்புடைய அனைத்து நடவடிக்கைகளும் அதிகபட்ச வெளிப்படைத்தன்மையோட தான் இருக்கும். அதாவது அனைத்துமே ஆன்லைன்ல வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பொதுமக்கள் எந்த நேரத்திலையும் எங்களோட செயல்பாடுகளை வந்து கண்காணிக்கலாம். நாங்க ஏதாவது தவறாக செயல்பட்டோம் அப்படின்னா எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். இதே மாதிரி உங்களோட வரிப்பணம் எப்படி வீணாகுது அப்படிங்கிறத காட்டக்கூடிய ஒரு லீடர் போர்டையும் கூட நாங்க வந்து உருவாக்க போறோம். நாங்கள் தலைமையேற்றிருக்கக்கூடிய அந்த doge அமைப்பு அரசுடைய செலவுகளை இரும்பு கரம் கொண்டு கண்டிப்பாக குறைக்கும். இந்த பணியில எந்தவித தொய்வும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு Elon Musk வந்து தன்னுடைய பதிவை போட்டிருக்காரு. அவர் சொன்ன மாதிரியே doge அமைப்புடைய செயல்பாடுகள் அனைத்துமே வந்து லைவ் அப்டேட்டா அறிவிக்கப்பட்டது அப்படின்னா முந்தைய அரசு எவ்வளவு மோசமா செயல்பட்டாங்க அப்படிங்கிறது வந்து வெளிச்சம் போட்டு காட்டுற மாதிரியே வந்து கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம மக்களுடைய பணம் எப்படியெல்லாம் வீணடிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதும் தெரிய வரும். இந்த doge அமைப்போட பொறுப்பை ஜனவரியில தான் Elon Musk ஏற்பாரு அப்படின்னு தெரியுது. Elon Musk இந்த பதவிக்கு வந்தார் அப்படின்னா வீண் செலவுகளை குறைக்கிறதுக்கு கண்டிப்பா கடுமையான நடவடிக்கையை எடுப்பாரு. அதே மாதிரி அரசாங்கத்துல அதிகப்படியான கட்டுப்பாடுகள் இருக்குது இல்லையா, அதையெல்லாம் வந்து குறைக்கவும் செய்வாரு. அதே மாதிரி அமெரிக்க அரசுடைய ஏஜென்சிஸை வந்து கண்டிப்பா மறுசீரமைப்பும் பண்ணுவாரு. அதுக்காக அவர் எந்த எல்லைக்கும் போகக்கூடிய ஒருத்தர் தான். சும்மா இருந்த ட்விட்டர்லயே பல மாற்றங்களையும் பண்ணியிருக்காரு. ட்விட்டர்ல ஏராளமான ஊழியர்களை வேலையை விட்டே நீக்கியிருக்காரு. அதே மாதிரி ட்விட்டரோட தலைமை செயல் அதிகாரியையும் கூட நீக்கிட்டாரு. பணத்தை எப்படியெல்லாம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத நன்கு தெரிந்து வச்சிருக்கக்கூடிய Elon Musk குறைந்த காலத்திலேயே பாத்தீங்கன்னா ட்விட்டரை ஒரு பணம் காய்க்கக்கூடிய மரமா மாற்றியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதனோட பேரையும் கூட மாத்திட்டாரு. எக்ஸ் தளத்தை வெறும் கருத்துரிமை ஊடகமா மட்டும் இல்லாம பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு இடமாகவே பாத்தீங்கன்னா குறுகிய காலத்திலேயே அவர் வந்து மாத்திட்டாரு. Elon Musk பொறுத்த வரைக்கும் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயங்காதவர், துணிச்சலா பல முடிவுகளையும் வந்து எடுக்கக்கூடியவர், மக்கள் தொகை அதிகரிச்சது அப்படின்னாதான் உலகம் நன்றாக இருக்கும் அப்படின்னு நம்பக்கூடியவர், எல்லாவற்றிலுமே ரொம்ப வித்தியாசமா யோசிக்கிறதோட தயங்காம அதை செயல்படுத்தக்கூடிய ஒருத்தரும் தான். எதுக்காகவும் யாருக்காகவும் முடிவுகள்ல இருந்து பின்வாங்க மாட்டாரு. எனவே நிர்வாக ரீதியாக அவர் எடுக்க போற முடிவுகள் எல்லாம் எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தற்போது ஊழியர்கள் ரொம்ப கலக்கத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. Elon Musk ஆட்டம் வர்ற ஜனவரியில இருந்து கண்டிப்பா ஆரம்பிக்க போகுது. அது மட்டும் இல்லாம நம்ம இந்தியாவுல பாத்தீங்கன்னா கம்யூனிகேஷன் தொழில்நுட்பத்துல வந்து அவர் வந்து கால் பதிக்க போறாரு. எப்படி இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டுல அம்பானியோட ஜியோ மேல வந்ததோ அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏற்பட போற அந்த தொழில்நுட்ப புரட்சியில Elon Musk நிறுவனம் கண்டிப்பா டாப்ல வரும் அப்படின்னு சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி விரைவிலேயே டெஸ்லா கார்களும் வந்து இந்தியாவுக்கு வருவது உறுதி அப்படின்னு தான் சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது பற்றியெல்லாம் நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.